ஜூலி, சீக்கிரம் கிளம்புடா, பர்த்டே ஃபங்க்ஷன் டைம் ஆயிடுச்சு, வா போலாம். ஓகேம்மா, நானும் ரெடி, வாங்க போலாம்.
ஹலோ.
Hi Rosie. Hello,
எங்க இருக்கீங்க?
வந்து ரோசி, நாங்க ஒரு படத்துக்கு வந்திருக்கோம்.
தெரியுது தெரியுது. ஈவினிங் 6 o'clock. இப்ப எங்க வேணா சுத்துங்க, ஆனா ஈவினிங் 6 o'clock வந்துடணும். நாளைக்கு காலேஜ் வந்து என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது, சொல்லிட்டேன்.
ஐயோ, கண்டிப்பா வந்துடுறோம் ரோசி, தப்பா எடுத்துக்காத.
சரி சரி, ஓகே, வச்சிடறேன். ஹலோ ஜூலி, டைம் ஆச்சு, இன்னும் கிளம்பலையே நீங்க?
அதுவாப்பா, அதோ கிளம்பிட்டு இருக்கோம்ப்பா. ஆனா அம்மாவும் நானும் மட்டும் தான் வரோம், அப்பா வரல. அப்பாக்கு கொஞ்சம் வேலை.
ம், ஒய்?
இல்ல, அவர் வேலைக்கு போனாதான்ப்பா, அவர் கொஞ்சம் அர்ஜென்ட் ஒர்க் இருக்கு, அதனால தான்.
ம், உங்க அப்பா வேலைக்கு போனாதானே நீங்களே சாப்பிட முடியும்.
ரோசி, என்ன சொல்ற?
இல்லப்பா, உங்க அப்பா வேலைக்கு போனாதான் நீங்க சாப்பிட முடியும்னு சொன்னப்பா.
ஓ அப்படியா, சரி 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 ரோசி, நாங்க இப்ப கிளம்பி வந்துடுறோம்.
ம், ஓகே பாய். நான் வச்சிடறேன்.
ரோசி, என்னம்மா பிறந்த நாள் எதுவுமா ஃபோனை நோண்டிட்டே இருக்க? ஆமா, எங்க உங்க அம்மா எங்க? இதோ வரேன் அதோ வரேன்னு சொல்லிட்டே இருக்கா, இன்னும் வரவே காணோம். என்னதான் நினைச்சிட்டு இருக்கா?
என்ன டாடி சும்மா மம்மியை திட்டிட்டே இருக்கீங்க? அவங்க வர வேண்டாமா? இருங்க, டென்ஷன் ஆகாதீங்க, அவங்க கால் பண்றாங்க உங்களுக்கு. Hello mummy, how are you? I am fine. How are you டா? I am also fine mummy. பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ரோசி.
Thank you.
Hello mummy, எங்க வந்துட்டு இருக்கீங்க? சலோ, நான் மீனம்பாக்கத்துல இருக்கேம்மா. மீனம்பாக்கமா? நான் வந்து ரிசீவ் பண்ணட்டுமா? No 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 no, within half an hour வீட்ல இருப்பேன். You don't worry. சரி, ஓகே மம்மி, ஓகே பை. ஐயோ, மம்மி வந்துட்டாங்க போல. தள்ளுங்க டாடி. மம்மி வாங்க மம்மி, வீட்டுக்குள்ள வாங்க. எப்படிடா இருக்க செல்லக்குட்டி?
ஃபைன்மா.
என்ன மம்மி இவ்வளவு வெயிட்டா இருக்கு எனக்கா? பா, வெக்கு வெயிட் ஆகுது மம்மி. என்ன மம்மி இவ்ளோ Dress, இவ்ளோ ஃபாரின் சாக்லேட்டா? I can't believe. உனக்கு தான்டா mummy foreign chocolate, model Dress வாங்கிட்டு வந்திருக்கேன். என் பொண்ணுக்கு இது கூட செய்யலனா எப்படி? நான் USA போய் சம்பாதிக்கிறேன், உனக்கு தானேடா. மம்மி இங்க வேற லெவல் மம்மி.
A few minutes later.
எல்லாம் வந்துட்டீங்களா? வாங்க வாங்க. 6 மணிக்கு வராம போயிருந்தீங்க, செம்ம கோவப்பட்டிருப்பேன். வாங்க வாங்க, எல்லாம் வாங்க, வீட்டுக்குள்ள வாங்க.
ரோசி, நான் வந்துட்டேன்.
வந்துட்டாளா? இனிமே நடிச்சாதான் வேலைக்கு ஆகும்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ரோசி.
வீட்டுக்குள்ள வாங்க வாங்க ஆண்டி. Praise Lord. வா ஜூலி வா, மம்மி இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கிறேன் வா.
ஓ, உங்க மம்மி உள்ள இருக்காங்களா? வா வா, போய் பாப்போம். வாங்க போய் பாப்போம்.
ம் ம் யாரோ வேலைக்காரங்க போல. இந்தாம்மா வச்சுக்கோ. நல்லா வேணும் உங்க ரெண்டு பேருக்கும். என் மம்மி என்ன நினைச்சீங்க?
சரி.
அவ்வளவுதான். மம்மி யார் நினைச்சீங்க? என் ஃப்ரெண்ட், அவன் பெஸ்ட் ஃப்ரெண்டு. ஏன்னா உன் ஃப்ரெண்டா? நம்ப முடியலையே. சரி சரி, சாரி ஆண்டி, சாரி ஜூலி. எங்க அம்மா வேலைக்கார பொண்ணு தப்பா நினைச்சிட்டாங்க, என்னை மன்னிச்சிடுங்க ப்ளீஸ்.
இருக்கட்டும்மா, பரவாயில்ல. அவங்க தெரியாம தானே செஞ்சாங்க, இருக்கட்டும் பரவாயில்ல.
மம்மி வாங்க மம்மி, கேக் வெட்டலாம். சரி சரி, இதோ வரேன். ஆமா ரோசி, எங்க உங்க அப்பா? நான் வந்தது கூட தெரியாம உள்ள என்ன பண்ணிட்டு இருக்காரு? இரு இரு, ஃபங்க்ஷன் முடியட்டும் அப்புறம் இருக்கு. ஏய் எல்லாம் வாங்க, கேக் வெட்டலாம்.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday Rosie.
Mummy. God bless you டா செல்லம். வாடா Rosie, happy birthday to you. ஆக்காட்டு. Thank you mummy.
Praise Lord sister.
அப்படியே போயிடாதீங்க, சாப்பிட்டு போங்க.
ஆ ஓகே, சரிங்க சிஸ்டர்.
வெஜ்ஜோ நான்வெஜ்ஜோ எதா இருந்தாலும் அரேஞ்ச் பண்ணிட்டு வெளியே சாப்பிட்டுக்கணும். பஃபே சாப்பாடு ஒரு குறை இருக்க கூடாது. ஓகே? எல்லாம் நல்லா சாப்பிட்டீங்களாடி? ம்,
சூப்பர் ரோசி, மட்டன் பிரியாணி ரொம்ப சூப்பரா இருந்தது. ம்.
Okay okay.
Happy birthday Rosie, இந்தா கிஃப்ட்.
ஏய் என்னடி இது கிஃப்ட்? எடுத்து நீங்களே எடுத்துட்டு போயிடுங்க. எதுக்கு இது ஃபார்மாலிட்டிலா? I don't like it. A okay, bye D, பாய். இல்ல போயிட்டு வாங்க, பாய்.
ஜூலி வாமா, ரோசிக்கு நம்ம கிஃப்ட் கொடுத்துட்டு கிளம்புவோம், டைம் ஆயிடுச்சு. ஆ ஓகேம்மா, நம்ம கிஃப்ட் கொடுத்துட்டு கிளம்பலாம்.
ரோசி, இந்தாம்மா எங்களோட gift, வாங்கிக்கோ.
எதுக்காண்டி இதெல்லாம்?
இருக்கட்டும்மா, பிறந்த நல்லா நல்லா இருக்கணும். சரி ரோசி, உனக்காக நான் ப்ரேயர் பண்றேன், ஓகேவா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இந்த பிறந்த நாளிலே இந்த பிள்ளைக்கு வேண்டிய நல்ல பலனும் சுகத்தையும் ஆரோக்கியத்தை தேவன் கொடுங்க. இன்னும் பல மடங்கு ஞானத்தையும் கிருபையும் கொடுத்து ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். இயேசு மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். சரிம்மா, நாங்க கிளம்புறோம்.
மம்மி வாங்க மம்மி, என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு கிளம்புறா ஜூலி, ரெண்டு வார்த்தை பேசி அமிச்சிடலாம். என் பொண்ணு பர்த்டே ஃபங்க்ஷன் வந்ததுக்கு எல்லாருக்கும் ரொம்ப thanks.
Okay Rousey, நாங்க கிளம்புறோம். சரியா, டைம் ஆயிடுச்சு. Bye.
Okay bye Julie, bye. நாளைக்கு காலேஜ் மீட் பண்ணலாம், பாய்.